Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களை பற்றி தெரிஞ்சுட்டு வரும். முக்கியமாக ஒரு நாள் டூர், அதாவது ஆன்மீக சுற்றுலா போகணும்னு நினைக்கிறவங்கள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலே போதும். நிறைய ஆன்மீக சுற்றுலா தலங்களை பற்றி நம்ம வந்து பேசிக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்க ஒரு நாள் பயணமாக இருக்கட்டும், இல்லை கொங்கு நாட்டில் தேவார பாடலை பற்றி நம்ம வந்து பதிவு வந்து இதுதான் முதல் தர போடுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம போடலை. தேவார பாடல் பெற்ற நிறைய கோயிலை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கொங்கு நாட்டில் என்னென்ன கோவில்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற பதிவில் தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களோட கோயிலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்க தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி நம்ம நிறைய வந்து பார்த்துக்கிட்டு போகிறோம். தொண்டை நாட்டில் 32 இருக்குது, நடுநாட்டில் 22 இருக்குது, சோழ நாட்டு காவேரி ஆற்றோட வடகரை 63 இருக்குது. அதை பற்றியும் நம்ம பதிவில் பார்க்கலாம். சோழ நாட்டு காவேரி ஆற்ற தென்கரையில் 128 கோயிலும், பாண்டிய நாட்டில் 14 கோவிலும் வந்து இருக்குது. கொங்கு நாட்டில் 7 கோவில் இருக்குது. இதில் மலைநாட்டில் 1, துளுவ நாட்டில் 1, வடநாட்டில் 5, ஈழ நாட்டில் 2. இதை மாதிரி புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட கோவிலும் வந்து இருக்குது. 2 கோவில் வந்து சொல்கிறாங்க, அதுவும் வந்து இருக்குது. மொத்தமாக 276 சிவன் கோயில்கள் அடங்கிறது தான் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கொங்கு நாட்டு தலங்கள் என்னென்ன. அதில் வந்து முதலாவதாக அவிநாசியில் உள்ள அவிநாசி அப்பர் திருக்கோயிலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக அவிநாசியில் அவிநாசி அப்பர் கோவிலை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதை வந்து திருப்புக்கொளியூர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஸ்தலத்தில் முதலை வந்து உண்ட பாலகனை சுந்தரனார் வந்து பதிகம் பாடி மீட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம ஏற்கனவே வேற ஒரு பதிவில் பார்த்துருந்தாலும் இன்னைக்கு கொங்கு நாட்டு ஸ்தலங்களில் இந்த திருப்புக்கொளியூர் ஒரு சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலமாக இருக்குது. இது அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் அவிநாசி அப்படிங்கிற ஊரில் அவிநாசி அப்பர் திருக்கோவிலாக கோவிலோட பெயர் கொண்டு விளங்குது. மூலவர் வந்து அவிநாசி ஈஸ்வரர், அவிநாசிநாதர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாயாரை வந்து கருணாம்பிகை, பெருங்கருணை நாயகி, கருணை மிக்கவள் அப்படிங்கிறதுக்காக அப்படி வந்து அழைக்கிறாங்க. தல விருட்சம் பாதிரி மரமாக இருக்கு. தீர்த்தம் வந்து காசி கிணறு, நாகக்கன்னிகை தீர்த்தம், ஐராவதி தீர்த்தம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிறப்பு திருவிழாக்கள் நிறைய வந்து நடத்துறாங்க. கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாயன்மார்களுள் ஒருவரான சுந்தரர் அவிநாசிக்கு வந்தபோது ஒரு தெருவில் எதிரெதிர் வீடுகளில் ஒன்றில் பூணல் கல்யாணமும் மற்றொன்றில் மகனை வந்து முதலை சென்றமைக்காக வருத்தமுடனும் இருந்தாங்க. அவனுக்கு தற்போது பூணல் கல்யாணம் நடக்கும் சிறுவனுக்கு ஒரே வயதாக இருக்கிறதுனால அந்த வீட்டில் உள்ளவங்க நம்மளோட பையனை வந்து முதல்ல வந்து முழுங்கிடுச்சே அப்படிங்கிற துக்கத்தில் வந்து இருந்தாங்க.
இதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட சுந்தரர் சிவாலயத்துக்கு போய் சிவபெருமானை பிரார்த்தனை செய்கிறாரு. அதனால் 3 வருடங்களுக்கு முன்பு முதலை விழுங்கிய சிறுவன் வளர்ந்த நிலையில் பெற்றோர்களுக்கு கிடைச்சதா வந்து ஒரு பெருமை வந்து இந்த கோயிலுக்கு உண்டு. இது வந்து தொன்மை வாய்ந்த திருத்தலம். இந்த ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இந்த நிகழ்வினை முதலை வாய் பிள்ளை உற்சவம் அப்படிங்கிற பேரில் இன்றைக்குமே கொண்டாடுறாங்க. இந்த விழா பங்குனி உத்திரத்தில் 3வது நாள் அன்னைக்கு இந்த கோவிலில் வந்து கொண்டாடப்படுதுங்க. அடுத்ததாக கொங்கு நாட்டு ஸ்தலங்களில் நம்ம பார்க்கக்கூடிய கோயில் பவானி சங்கமேஸ்வரர் கோயில். தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. திருநானா அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் பவானி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. மூலவர் வந்து சங்கமேஸ்வரர், தாயார் வந்து வேதநாயகி, தல விருட்சம் இலந்தை, தீர்த்தம் காவேரி, பவானி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய தீர்த்தம்லாம் இருக்குது. இங்கே வந்து devara padal Petra sthalam உங்களுக்கே தெரியும். இந்த கோவில் வந்து கரெக்டாக சேலத்துலேருந்து 56 கிலோமீட்டர்லையும் ஈரோடுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே திருவிழாக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடி 18 வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி, ரத சப்தமி, சித்திரையில் 13 நாட்கள் திருவிழாவாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்ததாக கொங்கு நாட்டு தேவார ஸ்தலங்களில் நம்ம பார்க்கக்கூடிய கோவில் திருமுருகன் பூண்டி முருகநாதேஸ்வரர் கோவில். இதுவும் வந்து சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இதுவும் திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்திற்கு துர்வாசர் கற்பகுலவிலிருந்து மாதவி மரத்தை கொண்டு வந்தார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இறைவன் தன்னோட பூத கணங்கள் ஏவி சுந்தரரோட செல்வங்களை பறிச்ச தலம் என்பது நம்பிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற ஊரில் வந்து அமைஞ்சிருக்கு. மூலவர் வந்து திருமுருகநாதர், தாயார் வந்து ஆவடை நாயகி, தீர்த்தம் சண்முக தீர்த்தம். இங்கே வந்து மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, அன்னாபிஷேகம், கந்தசஷ்டி, தைப்பூசம், நவராத்திரி இது போன்ற பல விழாக்கள் வந்து கொண்டாடுறாங்க. சுருக்கமாக இதோட ஸ்தல வரலாறு சொல்லணும்னா, பரிசில் பொருட்களுடன் கூப்பிட்டு விநாயகர் கோவிலில் இரவை கழித்த சுந்தரிடமிருந்த பொருட்களை தன் பூதகணங்களை வேண்டுவர் வடிவில் அனுப்பி கொள்ளையடிக்க செய்ததாக வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. தன் உதவியை நாடிய சுந்தரருக்கு சிவன் குடிக்கொண்டிருந்த இடத்தை சுட்டி காட்டி உதவினார் விநாயகர். சுந்தரரும் அவ்விடம் சென்று அங்கிருந்த சிவனை திட்டிப்பாட அவரது பாடல்ல மகிழ்ந்த சிவன் அவரோட பொருட்களை திருப்பு அளித்து ஆசி வழங்கியதாக மரபு வரலாறு வந்து இருக்கு. முருகனால் வழிபட்டதால் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இதை மாதிரி ஒரு பேர் வந்து இருக்கு. முதன்மை கடவுளாக சிவன் முருகநாதேஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல வந்து அழைக்கப்படுறாரு. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஸ்தலம் இது. கொங்கு நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல அடுத்ததாக நம்ம பார்க்குற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இது தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடுல அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மூலவர் வந்து அர்த்தநாரீஸ்வரர், தாயார் வந்து பாகம்பிரியாள், தல விருட்சம் இலுப்பை மரம், தீர்த்தம் வந்து தேவ தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 1200 படிகள் கொண்ட மலை மீது அமைஞ்சிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கிற கோவில் இது.
இந்த கோவிலை பற்றி சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மலை சிவந்த நிறமாக இருப்பதால் செங்கோடு அப்படின்னு பெயர் பெற்றது. தெய்வ திருமலை, நாகமலை அப்படின்னு வந்து பல பெயர்கள் இருக்குது இந்த மலைக்கு. மலை ஏற உள்ள படிகள் 60ஆம் படி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக செல்லப்படுகிறது. இங்கே வந்து நின்று சத்தியம் செய்தால் அது நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலை இருந்ததாம். சம்பந்தர் கொங்கு நாட்டு ஸ்தல யாத்திரை முதல்ல இப்பதியை வந்து வணங்கி பின்பு சில தலங்களுக்கு சென்றுவிட்டு திரும்பவும் இங்கே வந்தபோது அவருடைய வந்த அடியார்களை நரீசுரம் பற்றி வருத்த அதுக்கு வந்து ஒரு பதிகம் பாடியிருக்காரு. பதிகம் பாடி தீர்த்ததாக ஒரு வரலாறும் வந்து இருக்கு. சிவத்தலமாக இருந்தாலும் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த ஸ்தலம். இது அர்த்தநாரி ஸ்தலம், மலை மீது இருக்கிற ஸ்தலம். மேலமாட வீதியில பார்த்தா இந்த மலை வந்து பார்ப்பதற்கு நாகம் போன்று இருப்பதனால நாகாச்சலம், நாககிரி அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. கோயிலுக்கு செல்ல மலை மீது 1200 படிகள் வந்து ஏறணும். படிக்கட்டுகளில் பாம்பு உருவங்கள் பல வந்து இருக்கு. ஓரிடத்துல நீளமான 20 அடி பாம்பு வடிவத்திலேயே ஏறும் வழி அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலம் பற்றிய குறிப்புகள் வந்து நிறைய சிலப்பதிகாரத்திலையும் தேவாரத்திலையும் வந்து இருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலமுங்க. நிச்சயமாக அத்தனை பேரும் போகக்கூடிய ஸ்தலம். நிறைய அந்த கோயிலை பற்றி சொல்லிட்டே வரலாம். தனி பதிவாக நான் உங்களுக்கு வந்து தனியாக சொல்கிறேன். கொங்கு நாட்டு ஸ்தலங்களில் நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வெஞ்சமாங்கடலூர் விகிர்தீஸ்வரர் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற வெஞ்சமாங்கடலூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற கோவில் இது. இந்த மூலவர் பெயர் வந்து பார்த்திங்கனாக்க கல்யாண விகிர்தேஸ்வரர். தாயார் வந்து பார்த்திங்கனாக்க மதுரபாஷினி. எவ்வளோ அழகான பேர் பாருங்கள், மதுரபாஷினி அப்படின்னு அழைக்கிறாங்க. பன்னீர் மொழியம்மை அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. தலவிருட்சம் வில்வம். இது வந்து பார்த்திங்கனாக்க நான் சொன்ன மாதிரி கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இதுவும் ஒன்று. இந்த ஸ்தலத்தில் சுந்தரர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாட்டில் மகிழ்ந்த இறைவன் கிழவி வேடம் பூண்டு சுந்தரரோட பிள்ளைகளை ஈடு காட்டி பொன் கொடுத்தார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோவில் வெஞ்சமன் அப்படிங்கிற வேட்டுவ மன்னனால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலம் தேவேந்திரன் வந்து வழிபட்ட ஸ்தலம்ங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஸ்தலம்ங்க. பார்த்துட்டு இருக்கிறது கொங்கு நாட்டு devara padal Petra sthalam. அதில் அடுத்ததாக கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற கோவில் இது. இது வந்து மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா மகுடேஸ்வரர், தாயார் வந்து திரிபுர சுந்தரி, மதுபாஷினி, பன்மொழி நாயகிலாம் அழைக்கிறாங்க. தலவிருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் தேவ தீர்த்தம். இது வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்க ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடுலேருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருச்சி ஈரோடு ரயில் பாதையில் கொடுமுடி ரயில் நிலையம் வந்து இருக்குது. கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரயில் நிலையத்தில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை வந்து அகத்தியர், திருமால், பிரம்மதேவர், பரத்வாஜ முனிவர் முதல்ல அவர் வந்து இங்கே வந்து வணங்கியிருக்காங்க. ஒரு முறை வந்து ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் இடையிலே வந்து வாயு பகவானுக்கும் போட்டி வந்த போது மேருமலை சிதறி விழுந்த துண்டுகளால் மணிகளால் சிதறிய போது அவற்றில் ஒன்று கொடுமுடியாகவும் ஆகிற்று அப்படிங்கிறது தொன்னம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. அப்படி உருவான கோவில் இது. அருமையான சக்தி வாய்ந்த கோவில் இது.
இறுதியாக கொங்கு நாட்டு ஸ்தலங்களில் நம்ம பார்க்கக்கூடிய கோயில் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில். இது தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் கரூர்லேயே அமைஞ்சிருக்கிற கோவில். மூலவர் வந்து பசுபதீஸ்வரர், தாயார் வந்து கிருபாநாயகி. தலவிருட்சம் வஞ்சி மரம், தீர்த்தம் தடாக தீர்த்தம். இது வந்து devara padal Petra sthalam இது. இந்த ஸ்தலத்தில் புகழ் சோழ நாயனார் அரசாண்டதாகவும் எறிபத்த நாயனார் தொண்டு செய்ததாகவும் தல வரலாறு கூறுது. இந்த கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, படைப்பு தொழில் குறித்து பிரம்மதேவன் அடைந்த கர்வத்தை அடக்குவதற்காக சிவன் நடத்திய விளையாடல் உண்டான ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனை அடைய விருப்பம் கொண்டிருந்த காமதேனுவோட நாரதர் சென்று பூலோகத்தில் உள்ள வஞ்சிவனத்தில் தவம் செய்தால் அவர் எண்ணம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதன்படி வஞ்சிவனமாகிய கரூர் சென்று அங்கே ஒரு புற்றுக்குள் இருந்த லிங்கத்திற்கு தன் பாலை சொரிந்து திருமஞ்சனம் செய்து வழிபட மகிழ்ச்சியடைந்த சிவனும் காமதேனு விருப்பத்துக்கு ஏற்ற படைக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கிறாரு. காமதேனுக்கு கிடைத்த படைப்பாற்றலை அஞ்சிய பிரம்மா தன்னோட தவறை உணர்ந்து சிவனிடம் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. சிவனும் அவரை மன்னித்து படைப்பு தொழிலை அவருக்கே திருப்பி அளித்த இடம். காமதேனுவை இந்திரன் எடுத்து அனுப்பியும் வச்சாரு. காமதேனு வழிபட்டதால இந்த கோவில் பசுபதீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல இதுவும் வந்து ஒன்று. இங்கே வந்து பங்குனி உத்திரம் ஆருத்ரா தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. குடமுழுக்கு விழா நிகழ்வினை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இங்கேயும் கூட நவம்பர் 20ஆம் ஆண்டு, அதாவது 2020 வந்து இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும் கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அழகான கோவில் இது. காமதேனு வழிபட்டதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. இங்கே நம்ம என்ன வேண்டுமோ அது அத்தனையும் வந்து சிவன் வந்து உள்ளம் மகிழ்ந்து கொடுக்கக்கூடிய, வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் கொங்கு நாட்டில் என்னென்ன ஸ்தலம்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறோம். நீங்கள் கொங்கு நாட்டில் இருந்தாலோ இல்லை தேவார ஸ்தலங்கள் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கொங்கு நாட்டில் உள்ள அத்தனை ஊரையும் வந்து பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு அருமையான பதிவிலே உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.